Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நான் பசலைக்கீரையோட பருப்பு கறி ஒன்று செய்ய போகிறேன். இதுக்கு என்ன தேவையான பொருட்கள் என்று ஃபஸ்ட்டுக்கு பார்த்துக்கொள்வோம். chana dal இருநூற்றம்பது கிராம், பசலைக்கீரை இருநூறு கிராம், தக்காளி நூற்றி ஐம்பது கிராம், தண்ணி அறுநூற்றி ஐம்பது எம்எல், குவார்ட்டர் டீஸ்பூன் மஞ்சத்தூள், குவார்ட்டர் டீஸ்பூன் சில்லித்தூள், ஒன் டீஸ்பூன் பெப்பர் தூள், அஞ்சாறு பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு. இதை தாளிக்கிறதுக்கு ரெண்டு தேக்கரண்டி ஆயில், இருபது கிராம் வெங்காயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், இருநூறு எம்எல் தேங்காய் பால். இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கொள்வோம். ஃபஸ்ட்டுக்கு கடலைப்பருப்பு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து தண்ணியும் தக்காளியும் பூண்டையும் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், கொச்சிக்கத்தூளை போட்டு கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு ப்ரெஷர் குக்கரை கவர் பண்ணிக்கோங்க. அண்ட் இது பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். வெந்த போகிறோம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணிக்கொள்ளவானம். அது நல்லா மிக்ஸ் ஆகின போகிறோம். அதுக்கே பாலை ஊற்றிக்கோங்க. பாலை ஊற்றி கொண்டதோட பிளாக் பெப்பரையும் நான் அதுக்கே மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அண்ட் இதை கொஞ்சம் ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி வேக வச்சுக்கோங்க. அதோடு இன்றைக்கி நான் கழுவி வச்சிக்கிற பசலைக்கீரை எடுத்து போட்டுக்கொள்கிறேன். அண்ட் கொஞ்சம் நேரம் இப்படி வைங்க, அதில் ஸ்டீமோட பசலைக்கீரை வெந்துடும். அண்ட் அதுக்கு பிறகு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொள்ளையலாம். பசலைக்கீரை பச்சை நிறம் போகிற அளவுக்கு வச்சுக்கொள்ள வேணாம். இது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஸ்டீமில் வெந்த போகிறோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா சரி. இதை நல்லா மிக்ஸ் பண்ணின போகிறோம். வேறு ஒரு சட்டி ஒன்று வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரப்போ போக்கல கடுவை போட்டுக்கோங்க. கடுகு க்ரக்காகி கொண்டு வரப்போ போக்கல சீரகத்தை போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். மிச்ச நேரத்துக்கு வைக்கணும். சீரகம் கசக்கு பார்க்கும். அண்ட் சீரகம் பொரிஞ்சு வரப்போ போகல வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டும் நீங்கள் பொரிச்சிக்கோங்க. இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த போகிறோம் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு அந்த பருப்பு இந்த சட்டியிலுக்கே இந்த தாளிச்சத்தையும் கொட்டி விட்டுருங்க. கொட்டி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வெந்தால் போதும். அதுக்கு போகிறோம் மிச்ச நேரம் வேக வைக்க தேவையில்ல. கறி ரெடியாகி முடிஞ்சு இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் உள்ளுக்கு மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணி கொள்ளையிலும். இது உங்களுக்கு ரைஸோட, ரொட்டியோட, இடியாப்பத்தோட, எந்த ஒரு மெயின் டிஷ்ஷோட சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கொள்ளையிலும்.
இன்றைக்கு இந்த வீடியோடு நான் முடிச்சுக்கொள்கிறேன். நான் இன்னொரு ரெசிபி எடுத்துக்கொண்டு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் ஆகிறேன். Thanks நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு.